வணக்கம். நான் உங்களுக்கு இன்னொரு கதை சொல்ல போகிறேன். நம்ம சின்ன வயசில் படித்த கதை. ஒரு நாள் காட்டில் ஒரு கிளிக்கு திருமணம் செய்ய சுயம்வரம் நடத்தினாங்க. அதில் எல்லா பறவைகளும் கலந்துக்கிட்டுச்சு. காக்கா இறுதிப் போட்டியில் காக்கா ஜெயிச்சிருச்சு. காக்கா மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. காக்காக்கு ஒரே குஷி போங்க. காக்கா கிளிக்கு தாலி எடுத்து கட்டுறப்ப கல்யாணத்தை நிறுத்துங்க ஒரு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா போலீஸ். போலீஸ் காக்காவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த கிளிக்கு துக்கம் தாங்கல, தேம்பி தேம்பி அழுதுது. இதை பார்த்த கல்யாண வீடே சோகமாயிடுச்சு. சரி, விஷயத்துக்கு வருவோம். காக்காவை போலீஸ் கைது பண்ணியது ஏன் தெரியுமா? நினைவிருக்கா? நாம் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப காக்கா பாட்டியோட வடையை திருடிட்டு போயிடுச்சு. அது அந்த குற்றத்துக்கு, திருட்டு குற்றத்துக்கு தான் இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சட்டம் தன் கடமையை செய்யும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.